Jailer two வரப்போதே அப்படின்றது வந்து jailer ஒன் ரிலீஸ்க்கு அப்புறமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் நேத்துல இருந்து சோசியல் மீடியால jailer டூ jailer டூ அப்படின்னு ட்ரெண்ட் ஆயிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இது டிசம்பர் மாசம் தலைவரோட பர்த்டே வரப்போகுது, அதுக்கு வந்து jailer ல இருந்து ப்ரோமோ ஷூட் வரப்போகுதுன்றதும் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது நேத்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்ற மாதிரியுமே ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படா கான்பிடண்டா சொல்ற நேத்து தான் ஷூட் போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, jailer மருமகள் இருக்கிறாங்க இல்லையா மிர்னா, அவங்க வந்து நேத்து வந்து ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அந்த கெட்டப் பார்க்கும்போதே தெரியுது ரைட்டு இது வந்து jailer படம் ஷூட்டு தான் அப்படின்றத மாதிரி. சரி ரைட்டு ப்ரோமோ தானே, அதுல ரஜினி சாரை வச்சு மட்டும் எடுத்தாலே நமக்கு தெரிஞ்சிருமே அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்படின்னு தானே நீங்களாம் யோசிப்பீங்க. nelson எப்படி யோசிக்கிறாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து ஃபேமிலி மாதிரியே வச்சு ஒரு ப்ரோமோ ஷூட் பண்றாரா, இல்ல ரஜினி சாரை மட்டும் வச்சு இந்த jailer ஒண்ணுக்கு ஒரு ப்ரோமோ விட்டுருந்தாங்களே அது மாதிரி சிம்பிளா ரெடி பண்றாங்களான்றது தெரியல. இது பழசா கூட இருக்கலாம், பட் அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணணும். இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமால நிறைய படங்கள் வந்து இந்த பார்ட் டூ அப்படின்றது வந்து எடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னா ஒரு லீடு கொடுத்து அடுத்து வருது. பட் ஜெயிலர் டூக்கு ஏன் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னா, பல ஸ்டார் கேஸ்ட் வந்து உள்ள வச்சிருந்தாப்ல யாருக்குமே சரியான ஒரு பேக் ஸ்டோரி கிடையாது. மோகன்லாலா இருக்கட்டும், shivarajkumar ஆ இருக்கட்டும், யாருக்குமே சரியான ஒரு பேக் ஸ்டோரியா வந்து சொல்லல. அதனாலதான் ஜெயிலர் டூக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமான பேக் ஸ்டோரி வச்சு ஒரு லீடா கொண்டு போனார்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் வேல்யூவா அந்த ஜெயிலர் டூ வந்து அமையும். அது மட்டும் இல்லாம nelson வந்து ஒரு கதைக்கு டைம் எடுத்துக்கிறாரு அப்படின்னா ஒரு மூணு மாசம் அப்படின்ற மாதிரி தான் எல்லா இன்டர்வியூஸ்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. பட் இதுக்கு ஒரு வருஷம் டைம் இருந்திருக்குது. எந்த அளவுக்கு கதையிலையும் சரி ஸ்கிரீன் பிளேலையும் சரி எப்படி ஒர்க் பண்ணியிருப்பாரு அப்படின்றது வந்து யோசிக்க வைக்குது. அப்ப பயங்கரமா இருக்கும் அப்படின்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமா இவர் ரஜினி சாரை வச்சு மட்டும் கொண்டு போகாம எல்லாரையும் வச்சு எழுதுனா மட்டும்தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா jailer வரும்போதே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம தான் இருந்துச்சு. அதாவது அனௌன்ஸ்மெண்ட் வரப்ப. ஏன்னா அதுக்கு முன்னாடி பீஸ்ட் அப்படின்ற ஒரு படம் வெளியாகி என்னதான் வசூல் ரீதியா அது வெற்றி படமா அமைஞ்சாலும் கிரிட்டிக்கா nelson வந்து என்ன இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த jailer படத்தை கொஞ்சம் கொஞ்சமா ப்ரொமோட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது வந்து anirudh ஓட மியூசிக் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அந்த ப்ரோமோல விட்ட அந்த தீமே வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. டட் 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 அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இருக்கும். அதுல nelson உம் சரி anirudh உம் சரி அந்த கண்ணாடி எல்லாம் போட்டு பயங்கரமா திரும்பி இருப்பாங்க. ஆனா ஒரு பேன் இண்டியா படமா மாறுறதுக்கு வந்து முதல் பாடலா அமைஞ்சது வந்து காவாலா சாங். ஃபர்ஸ்ட் வரும்போது என்னடா இது தெலுங்குல எல்லாம் பாட்டு வருதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் அதுல தமனா வந்து ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பாட்டு வேற எங்கேயோ போயிருச்சு. அது மட்டும் இல்லாம ஜானி மாஸ்டரோட ஸ்டெப் எல்லாம் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிருச்சு. காவாலாவையே நாங்க அவரை திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்த சமயத்துலதான் ஹுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பாடல் வந்து விட்டாரு. சரி என்ன பாட்டெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு, ஒருவேளை எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கிறனால எல்லா லாங்குவேஜ்ல இருந்து ஒரு ஒரு பாட்டு போறாரா அப்படின்னு யோசிச்சோம். பட் இப்ப ரஜினி சார் அப்படின்னு நம்ம யோசிச்சாலே ஹுக்கும் பாடல் மைண்டுக்கு வர அளவுக்கு ஒரு ட்ரேட் மார்க்கா அந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்குது. காவாலா ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க வகையில ஹுக்கும் வந்து இந்த மொரட்டு எடிட் ஃபேன்ஸ்ன்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்கும், அவங்களுக்குலாம் வந்து ஒரு தீனி போட்ட மாதிரி அமைஞ்சிருச்சு. எந்த படம் வந்தாலும் இந்த ஹுக்கும் போட்டா அந்த அளவுக்கு மாசா இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எடிட் பண்ணி இதுதான்டா பெஸ்ட் தீம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம jailerல வந்து எல்லா ஓஎஸ்டியுமே வந்து பெஸ்ட். ஏன்னா வந்து jailer படத்துல நிறைய போர்ஷன்ஸ் வந்து தனித்தனியா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபேமிலி கூட இருப்பாரு, அடுத்து வந்து ஒரு பிரச்சனைக்குள்ள போவாரு, அதுக்கப்புறம் வந்து வில்லனை மீட் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் வந்து அவருக்கான ஒரு மிஷின் இருக்கும் அந்த கிரீடத்தை எடுத்துட்டு வரதுக்குன்னு சொல்லி இப்படி பிரிச்சு பிரிச்சு இருக்கிறனால எல்லாத்துக்குமான ஓஎஸ்டியா இருக்கும். ஃபேமிலி ஓஎஸ்டி, அந்த மிஷின் ஓஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கனால ஒரு இன்டர்நேஷனல் லெவலுக்கு அந்த ஓஎஸ்டி வந்து போய் சேர்ந்துச்சு. nelson வந்து பிரேக்கிங் பேடோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்றது வந்து அவரு மட்டும் சொல்ல வேணாம், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து சின்ன சின்ன விஷயத்துல கூட அந்த ரெஃபரன்ஸ் வந்து வச்சுக்கிட்டே போவாரு. நெல்சனும் சரி அனிருத்தும் சரி பிரேக்கிங் பேடோட மிகப்பெரிய ஃபேன்ஸ் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அனிருத்தோட ஸ்டுடியோ பேர் வந்து ஆல்பக்கர்கி அப்படின்னு தான் வச்சிருப்பாரு. அது வந்து பிரேக்கிங் பேட்ல வர ஒரு டவுனோட பேர். அதே தான் ஸ்டுடியோக்கு வந்து வச்சுக்கிட்டு அதுலயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இதை பார்க்கும்போது பிரேக்கிங் பேட் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றது வந்து நம்ம யோசிக்க வைக்குது. அது மட்டும் இல்லாம அனிருத்தோட பல படங்கள்ல வந்து இந்த இங்கிலீஷ் லிரிக்ஸ் எல்லாம் வரும். அந்த லிரிக்ஸ் எழுதுனது யாருன்னு பார்த்தா Heisenberg அப்படின்னு சொல்லி இருக்கும். அது anirudh தான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நான் பிரேக்கிங் பேட்ல வரக்கூடிய நம்ம வால்டர் ஒயிட் இருக்காரு இல்லையா, அவர் வந்து பல பிசினஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அந்த பிசினஸ்க்கு ஒரு நேம் வச்சிருப்போம். எப்படி நம்ம சோசியல் மீடியாக்கெல்லாம் இன்னொரு நேம் வச்சு சுத்திட்டு இருப்போமோ அது மாதிரி தான் பிசினஸ்க்குன்னு ஒரு நேம் வச்சு சுத்திட்டு இருப்பாரு. அதான் வந்து Heisenberg. அந்த நேம்லேயே வந்து இருக்குன்றதுனால இது அனிருத்தா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த டிகோடிங்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வால்டர் ஒயிட் வந்து நம்ம பிசினஸ் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு வந்து நம்ம ஒரிஜினல் பேர் தெரியக்கூடாதுன்னு சொல்லி Heisenberg வச்சு சுத்திட்டு இருக்கிறாரோ அதே மாதிரி anirudh கூட லிரிக்ஸ் எழுதும் போது நம்ம லிரிக்ஸ் எழுதுனா ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு Heisenberg அப்படின்னு சொல்லிட்டு மறைவான ஒரு நேம்ல சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. jailer மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி எடுத்த மூணு படங்கள்லயுமே பாத்தீங்கன்னா வச்ச ஃப்ரேமா இருக்கட்டும், அந்த கலர் பேட்டர்னா இருக்கட்டும், உருவாக்கின கேரக்டர்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த பிரேக்கிங் பேட் ரெஃபரன்ஸ் வந்து அப்படியே டச் பண்ணி டச் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். இல்ல அந்த ரெஃபரன்ஸா தான் இருக்கும். ஓகே, மெயினா ஜெயிலர் டூக்கு வந்தோம்னா பல கேட்ஸ் வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. அது அப்படியே என்னென்ன அப்படின்னு ஒன்லைனா நம்ம சொன்னோம் அப்படின்னா, ரஜினி சார் வந்து தான் பையனை கொண்டுட்டு வந்துட்டாரு. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஒய்ஃப்ட்ட சொன்னாரா, மருமகள்கிட்ட சொன்னாரா, இல்ல தான் பேரண்ட்ட சொன்னாரா அப்படின்றது தெரியல. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், இல்ல தெரியாமே மறைச்சிருவாரா அப்படின்றதும் அடுத்த கதையில வரும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம வில்லனா அதுல விநாயகர் நடிச்சிருந்தாரு. அவரு கடைசியில சாகும்போது கூட இதுக்கு பின்னாடி பெரிய டீமே இருக்கு jailer அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருப்பாரு. பின்னாடி இருக்கிறது ரோலக்ஸா எல்சியூல சேர போகுதுன்னு சொல்லி சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. போதும், எல்சியூ பத்தி யோசிச்சது போதும், விட்டுருங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பாலையா பாலையா அப்படின்னு சொல்ற கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பாலையா தான் அந்த விநாயகர் அவரோட கேரக்டர் நடிக்க வேண்டியதா இருந்துச்சு. கடைசியில சில பல காரணங்களால அதை நடிக்க முடியல. இப்ப இவருக்கு பின்னாடி நம்ம பாலையா இருப்பாரு, அவர் திருப்பி ரிவெஞ்ச் எடுக்க வர போறாரு, இல்ல இந்த பிசினஸுக்குலாம் டானா இருப்பாரு, அதனால வந்து பழி வாங்க போறாரா அப்படின்றது வந்து தெரியல. அதுவுமே வந்து பார்ட் டூல ஒரு லீடா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஒருவேளை ஆனா எப்படி இருக்கும் அப்படின்றதான் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை பாலையா தான் நடிக்கிற மாதிரி இருந்தா எப்படி இருக்குன்றதும் நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்னும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் வந்து வச்சிருந்தாரு. பட் அது எல்லாத்துக்குமே கேமியோல வச்சிட்டாரு. மோகன்லாலா இருக்கட்டும், shivarajkumar இருக்கட்டும், அந்த ஜாக்கி ஷெராஃபா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு கேமியோ மாதிரி வச்சிட்டாரு. பட் செகண்ட் பார்ட்ல எல்லாருக்கும் வந்து ஒரு பேக் ஸ்டோரி வச்சு அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் எதிர்க்கிற மாதிரியோ, இல்ல பாலையா கமிட்டாருன்னா பாலையாவே எதிர்க்கிற மாதிரியோ ஒரு சீன்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் பயங்கரமா இருக்கும். ஜெயிலர் டூக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ப்ரோமோ எப்படி வரப்போகுது, எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஆக மொத்தத்துல ஜெயிலர் டூ மரண வெயிட்டிங். ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோல கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். அண்டில் then கூட ஓகே, டாடா, பை பை.